சகலத்தையும் செய்யும் ஆற்றலுடைய அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று இருபது. கர்த்தருடைய கரம் அதை செய்தது. பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் சகலத்தையும் படைத்தவர், அனைத்தையும் படைத்த சர்வேஸ்வரன். கர்த்தருடைய கரம் அனைத்தையும் செய்து முடித்தது. நமக்காக யாவையும் செய்து முடித்து விட்டார். நாம் கர்த்தருடைய கிரியைகளுக்கு விட்டு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறார். இன்றைக்கு நம் உயர்வுக்கு காரணம் கர்த்தர், நம் வளர்ச்சிக்கு காரணம் கர்த்தர். இந்த மாதத்தை கிருபையாய் முடிக்க செய்தது கர்த்தர். நம் முன்னேற்றத்திற்கு காரணம் கர்த்தர். சுகத்தோடு பலத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க காரணம் கர்த்தர். இவையெல்லாம் கர்த்தருடைய கரம் செய்து முடித்தது. நமக்காக யுத்தம் பண்ணினது, நமக்காக வழக்காடினது எல்லாம் கர்த்தரே. அவர் கரம் யாவையும் செம்மையாக சிறப்பாக செய்து முடித்தது. அவர் கரங்கள் பராக்கிரம் உள்ளது. இதை நினைத்து, அவருடைய வல்ல செயல்களை நினைத்து நினைத்து தினமும் நன்றி செலுத்த வேண்டும். அவரை முதலிடத்தில் வைப்போம். அவர் பெருகட்டும், நான் சிறுகட்டும். அவருக்கு துதிகன மகிமையெல்லாம் உரிதாகட்டும். ஆமேன்.